இந்த பொருள் மட்டும் இருந்தால் போதும். இனி நீங்கள் க்ரீம் பூச தேவையில்லை, பியூட்டி பார்லர் போக தேவையில்லை. ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்க இந்த பொருட்கள் வச்சு நம்ம முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, முகப்பரு தழும்பு, மங்கு, கருமை இது போன்ற பிரச்சனைகள்லாம் ஈஸியாக சரி பண்ணலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்மளோட skincare பற்றின ஐடியாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மள நிறைய பேருக்கு பொல்யூஷனால், நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டுனால முகத்தில் இது போல் பல பிரச்சனைகள் இருக்கும். இது போல் மங்கு, கருமை, சன்டேன், பிம்பிள் மார்க்ஸ் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாத்தையும் சரி பண்ண வீட்டில் இருக்க இந்த பொருள் போதுங்க. ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், இந்த முகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் சரி பண்ணலாம். இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த டிப்புக்கு நான் எடுத்துருக்கிறது 2 பொருட்கள்ங்க. ஒன்று உருளைக்கிழங்கு, அதை நல்லா தோல் சீவி வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸில் இருக்க உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குல பொட்டாசியம், விட்டமின் சி இந்த சத்துக்கள்லாம் இருக்குங்க. இதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம ஸ்கின்ல இருக்க அந்த கரும்புள்ளி, தழும்பு இதெல்லாம் மறைய ஆரம்பிக்கும். இது கூட நான் எடுத்திருக்கிறது தக்காளிங்க. இந்த தக்காளியில் இருக்க விட்டமின் சி சத்து நம்மளோட ஸ்கின்னை நல்லாவே க்ளோ பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணும். நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணும். ஆக்னேவை ப்ரிவெண்ட் பண்ணும். நம்ம ஸ்கின்ல ஏதாவது இரிட்டேஷன், அரிப்புலாம் இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட வயசான வரக்கூடிய முகத்தில் இருக்க சுருக்கம் வராமல் பார்த்துக்கும். இப்போ இந்த 2 பொருட்களையும் நல்லா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சும்மா ரஃபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைக்க போகிறோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் மசாலா ஐட்டம் எதுவும் அரைச்சிருக்காதீங்க. ஏன்னா இது நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ண போகிறோம், முகத்தில் இரிட்டேஷன் ஆகிடும். இப்போ மிக்சி ஜார் நல்லா சுத்தமாக இருக்கணும். இதை நல்லா இது போல் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது ஆலோவேரா. ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா கிடைச்சதுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் இது போல் கடையில் கிடைக்கிற இந்த டியூப்பில் இருக்க ப்ராடக்ட் இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த ஆலோவேரா நம்மளோட ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணுங்க. தோலில் வரக்கூடிய அந்த சுருக்கத்தை தவிர்த்துடும். நம்மளோட தோல் நல்லா டைட்டனாக இருக்கும். இதோட ஜெல் நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஹெல்த்து, ஸ்கின்னு இதில் பலவிதமான மெடிசினல் வேல்யூஸ் இருக்குதுங்க. இப்போ இந்த ஆலோவேராவில் இருக்க அந்த ஜெல்லை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஒரு 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு பயன்படுத்தணும். இப்போ நான் இந்த ஜெல் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நீங்கள் இதில் விட இன்னும் கொஞ்சம் அதிக அளவில் கூட ஜெல் எடுத்துக்கலாங்க. நான் இப்போ இந்த ஆலோவேராவை நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற இந்த potato tomato ஜூஸ் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மறுபடி ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது போல் நல்லா திக்கான பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இது நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது போல் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வடிகட்டியில் வடிகட்டினாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நல்லா சுத்தமான காட்டன் துணியில் போட்டு நல்லா இருத்தி எடுங்கங்க. அது போல் செய்யும்போது இதோட ஜூஸ் நிறைய நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஜூஸ் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இந்த ஜூஸை நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இதையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க.
இப்போ நம்மளோட ஜூஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஜூஸை எப்படி யூஸ் பண்ணணும், எத்தனை நாளைக்கு ஒரு முறை யூஸ் பண்ணணும், எப்படி இதை பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் இன்னும் ஒரு சில பொருட்களை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் சேர்க்குறது 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளுங்க. கஸ்தூரி மஞ்சள் வச்சுருக்கீங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வேப்பிலை பொடி சேர்த்துருக்கேன். இந்த வேப்பிலை பொடி நம்ம முகத்தில் முகப்பரு வராமல் பார்த்துக்கும், அந்த கரும்புள்ளிகளை மறைய வைக்கும், நம்மளோட ஸ்கின்ல இருக்க ஹைப்பர் பிக்மெண்டேஷன் ப்ராப்ளமை சால்வ் பண்ணும், மங்கு போன்ற பிரச்சனையும் நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேப்பிலை பொடி உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் சுலபமாக கிடைக்குங்க. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் நம்மளோட ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணுங்க. நம்மளோட ஸ்கின் எப்பயுமே பளபளன்னு இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த பொருளை ஓரமாக வச்சுக்கோங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நான் எடுத்துருக்கிறது மிக்சியில் அரைச்ச அந்த potato tomato வோட அந்த பேஸ்ட்டு தாங்க. இந்த பேஸ்ட்டை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இது நீங்கள் டெய்லியுமே உங்களோட ஃபேஸு, கை, கால்னு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணலாம். இதை நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணணும்னா, இது மாதிரி ஒரு ஐஸ் ட்ரேயில் இதை நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. இதை நல்லா ஃபில் பண்ணிவிட்டு நல்லா ஐஸாக மாற்றி வச்சுருங்க. நல்லா ஐஸ் ஆனதுக்கப்புறம் இதை நீங்கள் ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஃப்ரீசருக்குள்ளேயே வச்சுருங்க. நீங்கள் இதை தினமும் ஒரு டைம் எடுத்து உங்களோட ஃபேஸில், கையில், கால்லன்னு எங்கனாலும் நல்லா ரப் பண்ணலாங்க. இந்த பேஸ்ட்டை நீங்கள் தினமும் உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணும்போது முகம் நல்லா கலராக மாறுங்க. முகத்தில் இருக்க கருமையெல்லாம் போய் நம்ம முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். தொடர்ந்து செய்யும்போது நம்ம முகத்தில் முகப்பருக்கள் வராது, முகப்பரு தழும்பு மறையும், முகத்தில் இருக்கிற பிக்மெண்டேஷன்லாம் போகும், முகத்தில் அங்கங்கே இருக்க கருந்திட்டுக்கள் மறையும், மங்கு போன்ற பிரச்சனையும் சரி பண்ணுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களோட முகம் சும்மா பளபளன்னு மின்னும். பியூட்டி பார்லர் போனால் எப்படி இருக்குமோ அது போல் ஆகுங்க. ஃபேஷியலோ ஃபேஸ்க்கு க்ரீமோ எதுவும் பூச தேவையில்லை. இந்த ப்ராடக்டை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட முகம் ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களோட ஸ்கின் எப்பயுமே ஹெல்த்தியாகவும் நல்லா க்ளோவாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதுவரை நான் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு ஸ்டாண்டையும் உள்ளே வச்சு விட்டுருங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது பியர் சோப்புங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிற soap பேஸ் இருந்தால் வாங்கிக்கோங்க. எனக்கு அது கிடைக்கல, அதனால நான் பியர் soap யூஸ் பண்ணியிருக்கேன். soap பேஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். இப்போ இந்த சோப்பை நல்லா நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் உருக வைக்கிறோம். இப்போ இந்த soap நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த tomato potato ஜூஸை இதோட சேர்த்து விட்டுருங்க. soap நல்லா உருகுனதுக்கப்புறம் இந்த லிக்விடை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த soap லிக்விட் நல்லா சூடாக இருக்கும்போதே இதை நம்ம மோல்டு பண்ணிக்கணுங்க. அப்போ தான் இது செட் ஆகும். இல்லை பாத்திரத்துலேயே அப்படியே திட்டு திட்டாக நின்று போயிடும். இது போல் ஒரு soap மோல்டு இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைனா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சின்ன கிண்ணம் இருந்தாலும் பயன்படுத்தலாம். இந்த soap மோல்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த லிக்விடை இந்த soap மோல்டில் ஊற்றி விட்டுருங்க. இது செட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க. ஒரு மணி நேரம் விட்டால் போதுங்க, அழகாக செட் ஆகிடும். ரொம்ப குயிக்காக உங்களுக்கு வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா ஆஃப் அன் ஹவர்லேயே செட் ஆகிடுங்க.
இதை நீங்கள் இந்த மாதிரி soap மோல்டில் அப்படி இல்லைன்னா ஒரு வேஸ்ட்டான பிளாஸ்டிக் டப்பாவில் கூட செட் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு soap மோல்டு தான் வாங்கணுங்கிற எந்த அவசியமும் தேவைப்படாதுங்க. நம்ம ரெடி பண்ண அந்த இயற்கையான ப்ராடக்ட் எல்லாத்தையும் இந்த சோப்போட கலந்துட்டோம். இந்த soap போட்டு குளிக்கும் போதெல்லாம் நம்மளோட ஸ்கின்ல இருக்க ப்ராப்ளம் எல்லாமே க்யூர் ஆகும். நீங்கள் இதை தொடர்ந்து செய்யும்போது உங்களோட முகத்தில் நீங்களே வித்தியாசத்தை பார்ப்பீங்க. இந்த soap நல்லாவே செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் பயன்படுத்தலாங்க. இது நல்லாவே வாசனையாக இருக்குங்க. நீங்கள் soap பேஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் கொஞ்சம் வாசனைக்காக எசென்ஷியல் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த சோப்பை சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் யாருனாலும் யூஸ் பண்ணலாங்க. இது எந்த விதத்துலையும் உங்களுக்கு அலர்ஜி ஆகாது, எந்த விதத்துலையும் சைடு எஃபெக்ட் கிடையாது. இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே முழுக்க முழுக்க இயற்கையான மருத்துவ நலன்கள் நிறைந்த பொருட்கள்ங்க. தைரியமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த சோப்பையும் அந்த tomato பேஸ்ட்டையும் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் முகத்தில் இருக்க எல்லா சரும பிரச்சனைகளும் சரியாகி உங்கள் முகம் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். facial பண்ணால் எப்படி இருக்குமோ, பியூட்டி பார்லர் போனால் எப்படி இருக்குமோ அது போல் இருக்குங்க. இனி முகத்துக்குன்னு எந்த வித க்ரீமும் நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. இது போல் நீங்கள் இயற்கையான மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த soap பாருங்கள், நான் தண்ணியில் போட்டிருக்கேன், நல்லா நுர வருது. ஏற்கனவே ஒரு soap வீடியோ போட்டிருப்பேன், அதில் நிறைய பேர் செட் ஆகலைன்னு சொன்னீங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக செட் ஆயிருக்குன்னு. இது ரொம்பவே சூப்பராக வேலை செய்யும். இதில் இந்த சோப்போட அளவு 2 சோப்புங்க. நான் 2 பியர் soap யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் soap பேஸ் யூஸ் பண்ணுறீங்கனாலும் 2 யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.